ॐ नमो नारायणाय।
எல்லாருக்குமே வணக்கங்க. நான் இன்னைக்கு உங்கள் நிறைய பேருக்கு தெரியாத சென்னையிலேயே இருக்க ஒரு srirangam த்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்னும் சொல்லணும்னா srirangam த்தில் இருக்க ரங்கநாத பெருமாள் சிலையை விட இந்த கோவிலில் இருக்க ரங்கநாத பெருமாள் சிலை ரொம்பவே பெருசு. இவ்வளவு பெரிய பெருமாள் சிலை, படுத்துக்கிட்டு இருக்க பெருமாள் சிலையை நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கோவிலில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய பெருமாளை ரொம்ப பக்கத்தில் போய் நம்மளால் தரிசிக்க முடியும். சரி, இந்த கோவிலை பற்றின முழுமையான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே இந்த கோவிலை நேரில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த கோவில் அவ்வளவு அழகான, சுமார் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான கோவிலும் கூட. இந்த கோவிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்க minjur இல் இருக்க தேவதானம் அப்படின்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டான கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். இந்த கோவிலை யார் கட்டினது, எப்போ கட்டினது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்கேயே என் கண்ணில் பட்ட ஒரு கல்வெட்டை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் அந்த கல்வெட்டு, தெரியுதுங்களா? இந்த கல்வெட்டை பார்க்கும்போது இது கண்டிப்பாக ஒரு சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் உருவாக்கப்பட்டிருக்கணும். சரி, இந்த கல்வெட்டில் இருக்க விஷயத்தை நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க முடியுது. இந்த கல்வெட்டை அப்படியே நான் படிக்கிறேன் பாருங்கள். மேலே ஸ்ரீ ராமஜெயம் அது நல்லா தெளிவாகவே தெரியுது. அதுக்கப்புறம் பாருங்கள், தேவதானம் கிராமத்தில் நின்ற, இந்த கிராமத்தோட பேர் தேவதானம் அப்படின்னு நான் முன்னையே சொன்னல, அதுதான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தேவதானம் கிராமத்தில் நின்ற ஸ்ரீ, இந்த கோவில் ரங்கநாத பெருமாள் தேவஸ்தானத்தில் மூலஸ்தானம் விமானம், அதுக்கப்புறம் சரியாக லெட்டர்ஸ் புரியல. அதுக்கப்புறம் தர்மகர்த்தா அனுப்பம்பட்டு, அனுப்பம்பட்டுன்றது இந்த தேவதானம் பக்கத்தில் இருக்க, அதாவது minjur க்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம். அங்கே இருக்க யாரையோ பற்றி குறிப்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், தர்மகர்த்தா அனுப்பம்பட்டு, அதுக்கப்புறம் சரியாக புரியல, வரதராஜன். அந்த வரதராஜன் அப்படின்ற பேர் மட்டும் புரியுது. தர்மகர்த்தா வரதராஜன் அவர் வந்துட்டு அதுக்கு அடுத்த லைனும் புரியல. அடுத்த லைனில் பாருங்கள், கோவில் விமானத்தின் மீது வைக்கப்பட்டுள்ளது. அதாவது மேபி அவர் இந்த கோவில் விமானத்துக்கும் மூலஸ்தானத்துக்கும் ஏதாவது திருப்பணிக்கு ஏதோ பண்ணியிருக்காரு, அதை இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, இலவசங்கள் ஏழும் புலிக்குளம் ஜமீன்தார்.
நாகேந்திர வல்லக்குளம் நாகப்பன் அப்படின்றவரும் இந்த கோவிலுக்கு ஏதோ பண்ணியிருக்காங்க. இந்த கல்வெட்டு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது வருஷம் பழமையானது தான் இருக்கும். அப்படி தான் பார்த்தா தெரியுது. சரி, இந்த கோவிலோட வரலாறை இப்போ பார்ப்போம். சுமார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாளுக்கிய மன்னன் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது திருச்சியில இருந்த ரங்கநாத பெருமாள் சிலையை பார்த்து ரொம்பவே அதிசயிச்சு ஆச்சரியப்பட்டு அவரோட அழகுல மயங்கிட்டார். அவர் ரிட்டன் அவங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கும்போது அந்த பெருமாளோட சிலை அவர் மனசுலேருந்து அழியவே இல்லை. அதை பற்றின எண்ணங்களே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அவர் ஒரு அழகான கிராமத்தை தாண்டி போயிட்டு இருந்தார். அந்த கிராமத்தில் பச்சை பசேல்னு சுற்றி வயல்வெளிகள். அந்த வயலில் வேலை செஞ்சு களைப்பாக படுத்துக்கிட்டு இருக்க ஒரு விவசாயியை பார்த்ததுமே அந்த மன்னனுக்கு srirangam பெருமாளோட ஞாபகம் வந்துடுது. உடனே அங்கவே அந்த பெருமாளுக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. இந்த பெருமாள் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக srirangam த்தில் இருக்க பெருமாளை விட இந்த பெருமாளை பெருசாக செய்ய முடிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இமயமலையிலேருந்து சாலிகிராம கல், அந்த சாலிகிராம கல்லுக்கு ரொம்பவே பவர் அதிகம். அந்த சாலிகிராம கல்லை தான் இந்த பெருமாளை செய்யணும் அப்படின்றதுக்காக இமயமலையிலேருந்து அந்த கல்லை இங்கே கொண்டு வந்து அந்த கல்லில் இந்த மூலவர் சிலையை செஞ்சிருக்காரு. இந்த சிலையை நீங்கள் உள்ளே பார்க்கும்போதே நீங்கள் பிரமிச்சு போயிடுவீங்க. அவ்வளோ ஒரு அழகான சிலை, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சிலை. அந்த சிலையிலேருந்து வைப்ரேஷன் பயங்கரமாக வர்றதை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணலாம். இதுதான் இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு. ஆனால் இன்னொரு பக்கம் இன்னொரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவில் சாளுக்கியர்களால் கட்டப்படலை, இந்த கோவிலோட கட்டுமான அமைப்பு பல்லவர் காலத்து கட்டுமான அமைப்பு, இதை பல்லவர்கள் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இதை பல்லவர்கள் ரொம்ப பெரிய கோவிலாக கட்டணும் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட கட்டுமான பணி பாதியிலேயே நின்றுருக்கு. அதுக்கு பிறகு சாளுக்கியர்கள் இந்த கோவிலை முடிச்சு வச்சுருக்காங்க. அதாவது கட்டுமான பணியை முடித்து இதை முழுமையடைய செஞ்சுருக்காங்க. இந்த கோவில் உள்ளே வந்ததுமே ரைட் சைடில் ஒரு பழமையான ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஆஞ்சநேயரையும் கொடிமரத்தையும் பார்த்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணி இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் ரொம்பவே அழகான இடத்துல அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கோவிலில் உள்ள நுழைஞ்சதுமே கொடிமரத்தையும் ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு அப்படியே லெஃப்டில் வந்தோம் அப்படின்னா இங்கே தான் அம்மன் சன்னதி இருக்குது. ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் அம்மன் சன்னதி. அம்மன் சன்னதியை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே சுற்றி வர வழியில் லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய போர்டு இருக்கும். அந்த போர்டில் இருக்க இந்த கோவிலோட வரலாறை நின்று படிச்சுட்டு அடுத்தது போங்க. இதை படித்தா இந்த கோவிலை பற்றி முழு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் எப்போ விசேஷம், என்னெல்லாம் நடக்குது, எப்போல்லாம் வரலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், யோக நரசிம்மர். யோக நரசிம்மருக்கு தனியாக இங்கே ஒரு சன்னதி இருக்குது. நரசிம்மரை பார்த்து முடிச்சுட்டு வந்த பிறகு நம்ம கோவில் கருவறையோட பின்பக்கம் வந்துடுவோம். இந்த கோவிலோட செவரை பாருங்கள், பின்பக்க செவரு இது எவ்வளவு அகலம் பாருங்கள். இந்த அகலத்துக்கு உள்ள பெருமாள் இருப்பார். அதாவது ஒரு பக்கம் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு எண்டு வரைக்கும் இந்த கோவில் கருவறையில் பெருமாள் படுத்துக்கிட்டு இருப்பார். ரொம்பவே பிரம்மாண்ட சிலை. அது மட்டும் இல்லாமல் இது சாலிகிராம சிலை அப்படின்றதுனால இதுலேருந்து நிறைய வைப்ரேஷன் வருது. இதுக்காகவே நிறைய பிரபலங்கள், திரை பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், இன்னும் பல துறையில் பிரபலங்களாக இருக்கவங்க யாருக்கும் தெரியாமல் காலையிலேயே ரொம்ப ஏர்லியாக இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகிறதா இந்த கோவிலுக்கு வெளியே நாங்கள் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இது ஒரு பாதம், ஒரு பாதம் மாதிரி ஒரு அமைப்பு ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, உள்ள பெருமாள் படுத்துக்கிட்டு இருக்கார்ல, அவரோட பாதம் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்றத குறிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இதில் பாதம் ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் நீங்கள் பெருமாள் சின்னதாக இருக்காருன்னு நினச்சிக்காதீங்க. பாதம் உள்ள ரொம்பவே பெருசு. ஆனால் இங்கே பாதம் இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்காக அங்கே அந்த பாதத்தை வச்சுருக்காங்க.
சரி, இந்த கோவிலை பற்றி முழுமையாக நம்ம இப்போ பார்த்தாச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கோவில் ஏற்கனவே தெரியும்? நீங்கள் ஏற்கனவே போயிருக்கீங்க. நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் நார்த் சைடில் இருக்கவங்களுக்கு இங்கேருந்து srirangam போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். srirangam போக முடியாதவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகணும். போய் ரங்கநாத பெருமாளை பாருங்கள். நீங்கள் பார்த்து இந்த வீடியோவில் நான் காமிச்சதெல்லாம் ஒரு டென் பர்சன்ட் தான். இந்த கோவில் கருவறைக்குள்ளே போய் நீங்கள் அந்த பெருமாளை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே மறந்துடும். அந்த பெருமாளோட அழகில் நீங்கள் அப்படியே மயங்கிடுவீங்க. ஏன்னா உங்களை பிரமிக்க வைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சிலை அது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் srirangam போனால் கூட பெருமாளை அவ்வளோ க்ளோஸ்அப் ரொம்ப கிட்ட போய் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த கோவிலில் நீங்கள் போனீங்கன்னா உங்களை ரொம்பவே கிட்ட போய் பார்க்குற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. உங்களால் முழு பெருமாள் உருவத்தையும் நின்ன இடத்துலேருந்தே பார்க்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் வந்து பெருமாளோட பாதத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைட் போய் பெருமாளோட முகத்தை பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய சிலை இது. இந்த கோவில் முக்கியமான சிலருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் சொன்னேன், பிரபலங்கள்லாம் இந்த கோவிலுக்கு ரொம்பவே ஏர்லியாக யாரும் வராத நாட்களில் வந்து இன்னமும் தரிசிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவிலோட அட்ரஸ் நான் அகைன் சொல்கிறேன். சென்னைக்கு பக்கத்தில் இருக்க minjur, மீஞ்சூரில் இருக்க தேவதானம் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த கோவில் போய் பார்த்துட்டு நீங்களும் பயன்பெறுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.